சண்முகாவா மறைந்திருந்து பார்க்கும் மர்மமென்ன? அழகர் மலையழகா இந்த சிலை அழகா என்று மறைந்திருந்து பார்க்கும் மர்மமென்ன?
உலகத்திற்கே பரதநாட்டியத்தை தந்தவர்கள் சிதம்பரத்தில் பதஞ்சலி முனிவர் என்கிறவர். ஆகவேதான் கீதாஞ்சலியை அங்கே நடராஜர் கோயிலில் அரங்கேற்றுகிறார்கள். இந்த கலைவடிவம் கூட தமிழர்கள் பாரம்பரியமாக உலகத்திற்கு வழங்கியதுதான் இந்த பரதநாட்டியம். இதோ பொங்கல் பொங்கி இருக்கிறது. அமைச்சர் பெருமகனார் அவர்கள் அதோ அது கயிறு இழுக்கிற போட்டி இருக்கிறது. அடுத்து குறிஞ்சிப்பாடியிலிருந்து கபடி விளையாட்டு கொண்டு வந்திருக்கிறது. வீரமங்கைகள் அதை காத்திருக்கிறார்கள். ஒவ்வொன்றாக அமைச்சர் அவர்கள் பார்வையிட இருக்கிறார்கள்.
ஏங்க, அவங்கள இருக்கிறவங்களை எல்லாரும் அந்த பக்கம் நிக்க சொல்லுங்க. எல்லாரும் இந்த பக்கம் யாருமே இருக்கக்கூடாது.
இந்த நாட்டிலே சமத்துவம் என்கிற தத்துவம் நிலைநிறுத்தப்பட வேண்டும் என்பதற்காக இந்த பொங்கல் சமத்துவ பொங்கலாக நமது மாண்புமிகு முதல்வர் அவர்கள் அற்புதமான அறிவுரையை ஏற்று அமைச்சர் பெருமகனார் அவர்கள் இப்போ உழவர் நலத்துறை அமைச்சர் அவர்கள் உற்சாகமாக உழவர் திருவிழாவை சமத்துவ திருவிழாவாக இதோ தொடங்கி வைக்கிறார்கள்.
அம்மா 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 அண்ணாட்ட போங்கம்மா, அம்மா அண்ணாட்ட போங்கம்மா. ஐயா, ஏய் ஏய் ஏய், ஏன்டா அந்த மாதிரி இருக்கிற நீ? இன்னும் புள்ளி குதிக்கிற எல்லாம் லைஃப் சோர்ஸ் தானே இருக்கு. இதுனே தெரியல. திரும்பவும் வர கேமரா கொண்டாந்து கொண்டாந்து உள்ள உள்ள விட்டுருங்க.
எல்லாம் அண்ணாட்ட போங்க, எல்லாம் என்னட்ட வாங்க, எல்லாம் என்னட்ட வாங்கப்பா. ஏம்பா தம்பி, கோட்டை விட்டு வெளில வாங்க, கோட்டை விட்டு வெளில வாங்க, கோட்டை விட்டு வெளில வாங்க.
தமிழர்களின் பல்வேறு வீரர்களில் சடுகுடு போட்டி என்கிற கபடி போட்டியின் ஒரு வீர விளையாட்டு. குறிஞ்சிப்பாடி தொகுதியிலே வீரமங்கையர்கள் கபடி வீராங்கனைகள் வெற்றி வாகை சூடியவர்கள். தமிழகத்தில் வெற்றி வாகை சூடிய குறிஞ்சிப்பாடி மகளிர் வீராங்கனை இதோ மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் பதவியிருக்கிறார்கள்.
சரி, எல்லாம் கோட்டை விட்டு வெளில வாங்க, விளையாட போறாங்க வாங்க. கோட்டை விட்டு வெளில மணி, ஏ எல்லாரும் கோட்டை விட்டு வெளில வாங்க. வா, கோட்டை விட்டு வெளில வா, வா வெளில வாங்க.
தமிழர்கள் வீரம் நிறைந்தவர்கள், தமிழ் பெண்கள் அதிலும் வீரம் நிறைந்தவர்கள். புலியெடுத்து புதிய பெண்கள் இதோ களத்திலே களமாட இருக்கிறார்கள்.
ஏ பின்னாடி வாப்பா, இன்னும் கோட்டை விட்டு பின்னாடி வாங்க.
எந்த டீம் ரைடு?
ஆ
ரைடு யாரு?
ஏ இந்த பசங்க பார்த்தல, அது போய் அடிக்கிற மாதிரி இப்போ பட்டாருன்னு ரெண்டு கொடுக்க போகுது பாரு.
சைஸ் பாருங்க.
இல்லை இந்த பசங்கெல்லாம் பெருசு பெருசாக இருக்குது.
சமத்துவ பொங்கல் திருவிழாவில் பெண்களுக்கான கபடி விளையாட்டினை மாண்பிற்கினிய அமைச்சர் பெருமகனார் அவர்கள் துவங்கி வைத்து இதோ அவர்கள் சீரோடும் சிறப்போடும் வீரத்தோடும் மகளிர்கள் எழுச்சியோடும் வீர விளையாட்டாக கபடி விளையாட்டை இதோ களத்தில் காண்கிறார்கள்.
ஏய் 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 ஏய், அவுட் ஆயிடுச்சே.
இல்ல இல்ல, அடிச்சுட்டு வந்துருச்சுங்க.
அடிச்சுட்டு வந்துச்சே.
ஆ,
சரி, ஆ கயிறு போகலாம். கயிறு கயிறு ஏ பாப்பா இருங்க.
பின்னாடி வாங்கலாண்ணே,
ஆ அம்மா
இன்னும் வரலாம். டீம் ரொம்ப பெருசா இருக்கு.
வரலாமா? ஆ பூனைக்குட்டியா காணும்.
ஆமாங்க, நின்னுக்குது பாரு கலெக்டர் கீழே.
நிற்கிதா கழுத்துக்கு? ஆ சரி, ஓகே ஓகே. அடுத்து கயிறு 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 கயிறு.
கயிறு இழுக்கின்ற போட்டி இப்பொழுது தொடங்கியிருக்கிறது. நமது சிங்க பெண்கள் ஆணுக்கு ஒரு பக்கம் அணிவகுத்திருக்கிறார்கள். அமைச்சர் பெருமகனார் அவர்கள் இதோ கொடியசைத்து துவக்கி வைக்கிறார்கள். யாருக்கு வெற்றி? ஒரு புறம் 15 பெண்கள், இன்னொரு புறம் 15 பெண்கள். சிங்க பெண்கள் இதோ இருக்கிறார்கள். எந்த பக்கம் வெற்றி? இதோ பார்த்து விடுவோம். யாருக்கும் யாரும் சலித்தவன் அல்ல என்கின்ற அளவில் மலையோடு மலை மோதியதைப் போல, கடலோடு கடல் மோதியதைப் போல இரண்டு அணிகளாக பிரித்து சமத்துவ பொங்கலில் அமைச்சர் பெருமகனார் கயிறு இழுக்கும் போட்டியை துவக்கி வைக்கிறார்கள்.
ஏங்க ஐயா
கலிங்கத்து பரணி பெண்களைப் போல, அலையோடு அலை மோதுவதைப் போல, மலையோடு மலை மோதுவதைப் போல சிங்க பெண்கள் இரண்டு புறமும் சீறி பாய்ந்து இழுக்கிறார்கள்.
ஐயா
அவர்கள் வலிமையை நிரூபிக்க இருக்கிறார்கள். வணக்கத்திற்குரிய ஆட்சித்தலைவர் அவர்கள் இதோ அவர்களின் போட்டியை துவக்கி வைக்கிறார்கள். வீரம் நிறைந்த பெண்கள் எந்த போட்டிக்கும் தயாராக இருக்கிறார்கள். இதோ கயிறு இழுக்கும் போட்டி வலிமையை காட்டுகிறார்கள். வெற்றி திருநங்கைகள், நமது வீர பெண்மணிகள் களத்தில் கயிறு பொழுது பறக்க பொழுது பறக்க புதுமை பெண்கள், வெற்றி நங்கைகள், வீர நங்கைகள், சிங்க பெண்கள் கயிறு இழுக்கும் போட்டியை அமைச்சர் பெருமகனார் அவர்கள் முன்னால் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். பாரம்பரிய விளையாட்டு விழாவில் அடுத்ததாக உரி அடிக்கும் விழா. புலிகள் மேலெழும்பி மேலெழும்பி வரும். யார் அடித்து தூள் தூள் போகிறார்கள் அமைச்சர் பெருமகனார் அவர்களின் திருக்கரங்களில்.
அண்ணனுக்கு ஜே, நாளையனுக்கு ஜே. ஐயா ஐயா சைடுல இருந்து இருக்கணும் நீங்க.
அமைச்சர் பெருமகனார் அவர்கள் திருக்கரங்களால் இதோ அன்பாக அழகாக அற்புதமாக அடித்து நொறுக்க இருக்கிறார்கள். இதோ கயிறு மேலும் கீழும் அவரை ஏமாற்றிக் கொண்டு இருக்கிறார்கள். யாரும் ஏற்றி ஏற்றி இறக்கிப்பார், எது வேண்டுமானாலும் செய்துவார், அடித்து நொறுக்க போகிறார்கள் அமைச்சர் பெருமகனார் அவர்கள். அமைச்சர் பெருமகனார் அவர்கள் போட்டியிலே இதோ பங்கேற்கிறார்கள். அமைச்சர் பெருமானவர்கள் இதோ குறிவைத்து மேலே கீழே வருகிற பானையை முறியடிக்கும் போட்டி, தமிழர்களின் அற்புதமான போட்டிகளில் ஒரு போட்டி. அமைச்சரின் குறி எப்பொழுதுமே தப்பாது, அமைச்சர் வச்ச குறி எப்பொழுதும் தப்பாது. அடித்து நெருங்கிவிட்டார்கள். பானை தூத்தூராகிவிட்டது. தமிழக தம்பிகளின் பாரம்பரிய தம்பிகளின் முறியடிக்கும் போட்டியில் அமைச்சர் பெருமாள் அவர்கள் பானை அடித்து தூள் தூளாக நொறுக்கிவிட்டார்கள். இதோ அடுத்தடுத்தாக ஒவ்வொரு கலை நிகழ்ச்சியாக ஒவ்வொரு வீர விளையாட்டாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அமைச்சர் பெருமாள் அவர்கள் அவர்களை வாழ்த்தி நிகழ்ச்சியிலே தாமும் பங்கேற்று கோலமிடும் பெண்களோடு தாமும் சேர்ந்து கோலமிட்டார்கள்.
அவ்வளோதானே ஐயா? அந்த கடலூர் பேகு ஒன்று என்ன நிலைமை ஐயா? சொல்லுங்க ஐயா. ஏதாவது ரெக்கார்டிங் இருக்கா? ஆஃப் பண்ணிக்கலாமா? கட் பண்ணிடலாமா? ஆ, கட் பண்ணிடவா? சரி, சரிங்க ஜி, நன்றி ஜி. ஆ, சரிங்க ஜி. ஆமாம் ஆமாம் ஜி, அமைச்சர் எம்ஆர்கே கலந்துக்கிட்டாரு, அதனால் போய்ட்டு முடிஞ்சிச்சு. ஆ, கட்.